நான் வெட்டுறேன். நோண்டி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட வைக்கிறதே பெரிய விஷயம். இல்லை நாம் சொல்கிற போயிட்டாங்க. அது நொங்கு வண்டி தானே, யார் செஞ்சு கொடுத்தது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க இல்லைங்களா, அதனால் அவங்க வந்து நொங்கு வந்து வெட்டி கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு அஞ்சாறு மரம் இருக்குது. அந்த பனை மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய் வச்சிட்டு இருக்குது. அது எது தேருமோ பார்த்துட்டு அதை வெட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இன்ட்ரெஸ்ட்டாக இந்த விளாக் நான் எப்படி கொண்டு போக முடியுமோ பார்த்து நான் கொண்டுட்டு போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு கடையில் வாங்கிட்டு வந்து தான் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வருஷம் வந்து சரி நம்ம மரத்துலேயே வெட்டிடலாம்னு சொல்லிட்டு வெட்டேன். சின்ன மரமாக தான் இருக்குது, அதில் எவ்வளோ காய் வரப்போகுதுன்னு தெரியல. அது இல்லாமல் அதை வெட்டுறதுக்கு ஒரு ஆளை பிடிக்கணும். அதனாலே வந்து பயந்துட்டு போன டைமில் வந்து கடையில் வாங்கி கொடுத்துட்டோம். இந்த டைம் வந்து கண்டிப்பாக மரத்தில் இருக்கிற நொங்கெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் அதை வந்து வெட்டி குழந்தைங்களுக்கு கொடுத்துடலான்னு. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கிராமமாக இருந்தாலும் நிறைய தொழில் மையம் உருவாகிடுச்சு. நிறைய வந்து ஃபேக்ட்ரி மாதிரி எல்லாம் என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகிருக்கு. அதுதான் அந்த பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் கட் பண்ணுற சவுண்ட்லாம் கேட்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம நொங்கு வெட்ட போகலாம். கம்ஃபர்டபுளாக நின்றுட்டு கீழே நின்றுக்கிட்டு சல்லையை மட்டும் போட்டு இழு.
நல்லா மாட்டி வச்சிருக்கியா? அப்படியே குட்டி சளி பிடிச்சிக்கிட்ட வந்துடும். கத்தி தானே மாட்டிட்டேன்.
இப்போ இதெல்லாம் கட் பண்ண முடியலன்னா என்ன பண்ணுவீங்க எல்லாரும்? ஆ சரி, வேறு யாராச்சும் கூப்பிட்டு கூட வெட்டிக்கலாம் இருங்க. சரி, ஓலையை அறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நொங்க இருங்க.
ஏய், என்ன வந்து தள்ளி போடுறான்.
அம்மா வெளியில
சரி, அங்கே போய் நிழல்ல போய் உட்காந்துக்கடா போடா.
இன்னும் யாருக்கு சொல்லையா?
நொங்கு வெட்டலான்னு வந்து மண்டை காஞ்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மேலே இருந்த அந்த மட்டையெல்லாம் வந்து கீழே தள்ளி விட்டு வச்சிருக்கிறாங்க. சின்ன பசங்க தான் ஏறிட்டு இருந்தாங்களா, அவங்கள ஏற வேணாம்னு சொல்லிட்டோம். நொங்கு வெட்ட வேற ஆளை வர சொல்லியிருக்கோம், அதுக்காக தான் வெயிட்டிங்க. பாருங்க, அந்த மட்டையெல்லாம் எவ்வளோ மட்டை வந்து பசங்க இழுத்து விட்டுருக்குறாங்கன்னு. அப்படியே அதை காட்டுக்குட்டி கீழே பாரு, மட்டை எவ்வளோ மட்டை இழுத்து விட்டுருக்குறாங்க.
தண்ணி தண்ணி தண்ணி.
அந்த மட்டையெல்லாம் இழுத்துருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நம்ம சீக்கிரம் நொங்கு வெட்டியிருக்கலாம். அந்த மட்டை வெட்டாதனால தான் அவ்வளோ லேட்டு. வெயில் ரொம்ப மண்டை புழக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஆளை வர சொல்லியிருக்கிறோம், வந்தோடனே நம்ம நொங்கு வெட்டிடலாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்கிறா Kuttima, எப்படி வேணும் உனக்கு நொங்கு?
அம்மா இங்கன்னு கட் பண்ணி இங்கன்னு கட் பண்ணி இங்கன்னு கட் பண்ணி இங்கன்னு கட் பண்ணி அதுக்கப்புறம் சீவி அப்புறம் கமுத்துட்டு அவ்வளோ வந்துச்சுன்னு.
ஆ ஓ, அந்த தோல்லாம் இல்லாமல் நீட்டாக க்ளீன் பண்ணி தரணுமா?
ம்.
சரி, ஃபஸ்ட்டு மரத்துலேருந்து நொங்கு வெட்டலாம், வெட்டினதுக்கப்புறம் எடுத்து தரேன்.
அஜய், நொங்கெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு வெட்டியாச்சு. பாதி அங்கேயே சாப்பிட்டுட்டு வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் உங்களுக்கு இருக்கு, நாளைக்கு வெட்டிக்கலாம்.
வெட்டிட்டு ஃபோன் பண்ணுங்கடா வந்துடுறோன்னு சொன்ன கொடுமைக்கு பாதி வெட்டி அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்புறமா கொண்டு வந்திருக்கிறானுங்க. ரொம்ப இலை நொங்கு. ஃபஸ்ட்டு வந்து குட்டிமா கொடுத்துடலாம். அவங்க தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நொங்கே பிடிக்காது பிடிக்காதுனே சொல்லிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டு போடுறாம எப்படி இருக்கு? உண்மையாலுமே பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? ப்ராமிஸா? சரி, நீ நோண்டி சாப்பிட்டுக்கிறியா? ஆ, நீ இப்படி கையை வச்சு இப்படி நோண்டிக்கிறியா?
அக்கா நான் பேர் பண்ண
நான் அக்காவுக்கு தனியாக வெட்டி தரேன்.
அக்கா நான் பேர் பண்ண இதே பெருநங்கம்மா.
சரி சாப்பிடுங்கண்ணா. ஆ, என்னடா வேட்டை இல்லை.
நான் வெட்டுறாங்க.
சரி வா.
எல்லாத்தையும் பீஸ் பீஸாக போடும். இந்த கொலையில கொடுத்தலாம். கத்தி கொடு. இந்த கத்தி.
டேய் பார்த்துடா.
சரி சரி, நீ அங்கே போட்டினாலும் வராது. என்ன இங்கே போட்டால் தான் இதே வரும்.
ஆ, தனியாக வரும்.
அவன் போடுறது வந்து லைனாக போட்டி.
விட்டு போ.
ஆமாம்,
போங்க போங்க,
போங்க போங்களா, இதுக்கு சந்தைக்கு
சந்தைக்கு தான் போகணும். கண்டிப்பாக சந்தைக்கு வரணும். வாங்க குட்டி, சாயங்காலம் போய் பார்க்குக்கு போயிட்டு வரலாம்.
பார்க்கு போவேன்.
ஆமாம்.
ஜாலி.
ஆ,
சும்மா இருக்கல.
நாங்கள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அங்கேயே தான் இருந்தீங்களா?
எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு
வெட்டிட்டு தான் குட்டி வந்தாங்க. ஏ, நீயே வெட்டியிருந்தா, மரத்து மேலே ஏறி வெட்டியிருந்தா நமக்கு இவ்வளோ கஷ்டம் இருந்திருக்காது இல்லை? வெட்டியிருக்கலாம்ல.
மறுபடியும் ஏறி கீழே தான் விழுவேன்.
யா,
சின்ன பிள்ளையில ஏறி கீழே விழுந்து போயிட்டேன்.
அதனால தான் மரத்தில் ஏறுறது இல்லையா?
ஆமாம்.
இல்ல. ஆ, இந்த மாதிரி கப்பில் கொடுத்தா தான் சாப்பிடுவியா? மேடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோண்டி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்களாம். சரி, சாப்பிட வைக்கிறதே பெரிய விஷயம். அதில் நாம் சொல்கிறத செய்யலைன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அது நொங்கு வண்டி தானே?
கண்டிப்பா. ஆ
யார் செஞ்சு கொடுத்தது?
அண்ணா
ஜெயண்ணாவா?
ஜேனோ சஞ்சனா
யாரா பையன் வண்டி செஞ்சது?
ஜேனோ ஜேனோ சஞ்சனாவோ.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, சாயங்காலம் போல் சந்தைக்கு ரெடியாக இருந்தோம். இன்றைக்கி வந்து கொரியர் வந்து ஒரு எழுபது பாக்கெட் போல் இருந்துச்சு. அதை வந்து என்னுடைய கணவர் பேக் பண்ணிட்டாரு கொரியர் ஆஃபீஸ் கொண்டுட்டு போகிறதுக்காக. அவங்களோட சேர்ந்து நானும் ஜெயக்குட்டி குட்டிமா எல்லாருமே வண்டி ஏறிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குட்டி குட்டிமாக்கெல்லாம் கொஞ்சம் போரிங்காக இருக்குதுன்னு சொன்னதுனால சரி பார்க்குக்கு போகலான்னு பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தோம். நாம் போன நேரமாக என்னமோ தெரியல, பயங்கர கூட்டங்க. எல்லாத்துக்குமே ஸ்கூல் லீவ் இல்லையா, அதனால் எல்லாருமே பார்க்கில் வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. ஜெய்குட்டி குட்டிமா அவங்க ரெண்டு பேர்த்தையும் அவங்க பெரியம்மா கூட விட்டுட்டு அப்படியே நான் வந்து சந்தைக்கு போயிட்டேன், காய்கறி கொஞ்சம் வாங்கலான்னு.
பச்சை மிளகாய் எவ்வளோ? ஃப்ரெண்ட்ஸ், நொங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் ரெடி ஆகி நம்ம வந்து ஓமலூர் போயிட்டு வந்துட்டோம். ஓமலூர் போகிறதுக்கு முன்னாடியே வீடியோ எடுத்தேன். அது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் வந்து பண்டிகை, அதனால் நம்ம பேச பேச அந்த ஊரில் வந்து பாட்டு போட்டிருந்தாங்களா, அதெல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக்காக வந்துட்டே இருந்துச்சு, சவுண்டு அதிகமாக கேட்டுச்சு. அது போட்டோம் அப்படின்னா நமக்கு காப்பிரைட் கிளைம் வரும். அதனால் அதை அப்படியே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நம்ம சந்தைக்கு போகும்போது அதை எடுத்த வீடியோ கொஞ்சம் போட்டிருந்தேன். ஜெய்குட்டிக்கும் குட்டிமாக்கும் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கும் போர் அடிக்கும் போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போயிருந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்க்கு. கொஞ்சம் நேரம் தான் விளையாண்டாங்க, அப்புறம் தூறல் வருதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்தோடனே சாப்பாடு வந்து எதுவுமே செய்யாமல் தான் போயிருந்தேன். சரி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு காலையில் வச்ச பருப்பு குழம்பு இருந்துச்சு, அதை வந்து சூடு பண்ணிவிட்டு குக்கரில் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். எப்பயுமே சாப்பாடு எனக்கு வடித்தா தான் பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால சாதம் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீன் கொஞ்சம் மசாலா போட்டு பரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி அதை பொரிச்சிடலான்னு பொரிச்சிட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது இதுக்கு மேலே தான் நம்ம பொரிக்க போகிறோம். நைட்டு வந்து நம்ம வீட்டில் இதுதான் சாப்பாடு. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாய்ஸ் எப்பயுமே நம்ம லாங் வீடியோ எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கே ஸ்டார்டிங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாய்ஸ் கொடுத்து இந்த மாதிரி பேசி தான் எடுப்பேன். ஆனால் எண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் மட்டும்தான் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி வாய்ஸ் கொடுத்து உங்ககிட்ட எண்டிங்கில் முடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த போ கொஞ்சம் அது போரிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நான் பேசியே நான் வீடியோ எடுக்கிறேன். நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வாய்ஸ் கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கா, இல்லை இந்த மாதிரி பேசியே வீடியோ எடுத்தால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாங்கிட்டு வந்த கீரை காய்கறிலாம் காட்டுறேன் பாருங்கள். ஜெய் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கீரை கத்தை வந்து மூணு கத்தை இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இது வெண்டைக்காய், கொடமிளகாய், இதெல்லாம் கூறு இருபது இருபது தான். இது வந்து இப்போ எப்பயாவது ஒரு டைம் அடிக்கடி ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. கேட்குற டைமில் பஜ்ஜி போட்டு கொடுத்துடலாம். அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணலாம். எல்லா கூறுமே இருபது இருபது தான். நல்லா இருக்குது காயெல்லாம். கத்திரிக்காய் தோட்டம் இருந்துச்சுன்னா நமக்கு இந்த பிரச்சனையே இருக்காது. தோட்டத்தில் கத்திரிக்காவா பறித்து பறித்து சாப்பிட்டு இப்போ வந்து கடையில் வாங்கணுன்னாலும் பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் கத்திரிக்காய் சாப்பிடாம இருக்க முடியலங்க. ஏன்னா எனக்கு சிக்கன் மட்டன் விடவே இந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே ரொம்ப ஆசை எனக்கு. இது வந்து இந்த மோர் குழம்பு என்ன சொல்லுவாங்கல்ல, சாப்பாடு பழைய சாப்பாடு தயிர்லாம் போட்டு கரைச்சி குடிப்போம்ல, அப்போ வந்து இதில் உப்பு மிளகாய் அம்மியில் வச்சு நசுக்கி இந்த மாங்காய் வச்சு சபக்கு சபக்குன்னு அதில் நசுக்கி போட்டு பரட்டி அப்படியே கடிச்சிட்டு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. யாருக்கெல்லாம் அப்படி சாப்பிட்டா பிடிக்கும், யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இதுக்காக தான் இந்த குண்டு மாங்காய் வாங்கினேன். மேக்ஸிமம் குண்டு மாங்காய் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால் இந்த மாங்காவும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். ஜெய்குட்டி அடிக்கடி நல்லா சாப்பிடுவான். என்னடா சாப்பிடு தானே, வாய் திறந்து சொல்லு.
ம்.
உனக்கு பிடிக்கும்னு தான் இது வாங்கினேன். இந்த மாங்காய் கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவோம். இது வந்து கூறு இருபது, இது தனியாக கூறு இருபது. அப்புறம் இஞ்சி, இஞ்சி வந்து இருபது ரூபா. ஒரு கடையில் பார்த்தோன்னே இந்த இஞ்சி வந்து நல்லா இருக்குன்னு எடுத்துட்டோம். அடுத்தடுத்த கடைக்கெல்லாம் போகும்போது இஞ்சி நிறைய நிறைய கட்டி வச்சுருந்தாங்க. ஜெய் வந்து அம்மா நீ அவசரப்பட்டுட்டம்மா பாரும்மா, இந்த இடத்துல பாரு நிறைய இருக்கு, இங்கே கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டே வந்தான். அது அப்படி இல்லை, நமக்கு நம்ம தலையெழுத்துல எது கிடைக்குமோ எது நமக்கு அமையுமோ அதுதான் நமக்கு. சரின்ட்டு இஞ்சி நல்லா தான் இருக்குது. அது வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் இது வாங்கிட்டேன். கொத்தவரங்காய், கொத்தவரங்காய் வந்து கூறு இருபது. இது கேட்கும் போதே அந்த அக்கா அக்காவா வடங்கின வதங்கின மாதிரி இருக்குதுக்கா அப்படின்னு சொன்னேன். வெயிலுக்கு அப்படிதாம்மா, எங்களாலேயும் ஒன்றும் பாதுகாப்பு பண்ண முடியல, நீ வாங்கிட்டு போய் நாளைக்கே செஞ்சிருன்னு சொல்லிட்டாங்க. இந்த காயெல்லாம் ஒரே இடத்துலயே வாங்கினதுனால சரின்ட்டு அது வாங்கிட்டேன். பச்சை மிளகா, பச்சை மிளகா பார்த்தோன்னே எனக்கு மோர் மிளகா போடணும்னு ஆசை வந்துருச்சு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். ரேட் அதிகமாக இருந்தால் வாங்கியிருக்க மாட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோவே வந்து நாற்பது தான் சொல்லியிருந்தாங்க. அங்கே கூரில் கட்டி வச்சுட்டு இருக்கும்போது ஒரு கூறு வந்து பத்து ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தமாக ஒரு கிலோவாக நான் வாங்கிட்டு வந்துட்டேன். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் இருபத்தி அஞ்சு ரூபாய். இது ரெண்டு தேங்காய் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோங்க. அப்புறம் பூவு, சாமிக்கு வைக்கிறதுக்கு பூவு. இந்த பூவை பார்த்தோன்னே எனக்கு விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்லை, அதனால் வாங்கிட்டேன். ஆனால் பூ பூத்துருச்சு. இதுக்கு மேலே எப்படி நான் வந்து கட்டட்டும்னு தெரியல. இதுக்கு மேலே சமைச்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் நம்ம கட்டணும். இனியோட விளாக் வந்து இது இப்படி தான் முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி விளாக் வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த மாதிரி போட ட்ரை பண்ணுறேன். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.